இங்கே நம்ம ஊரில் ஒரு கூட்டம் ஹிந்தி படிங்கோ ஹிந்தி படிங்கோன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு தெரியுது. அந்த கூட்டம் ஹிந்தி படிச்சும் பயன் இல்லாமல் அமெரிக்கா போயிட்டு அங்கே அமெரிக்காவில் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதிலும் தெரியாமல் கேள்வியும் புரியாமல் திரு திருன்னு முழிச்சு இருந்துட்டு திரும்ப இந்தியா திரும்பி வந்துடுது. இந்தியா திரும்பி வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் நம்ம காந்தி, நேரு, பெரியார், அம்பேத்கர் இந்த மாதிரி சட்ட மேதைகளை இங்கே குறை சொல்லிக்கிட்டு உலகத்துக்கே ஒழுக்கத்தை போதிச்ச நம்ம திருவள்ளுவருக்கு காவி உடைய சாத்தவும் இந்த மாதிரி வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுபோக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாட்டு கோமியத்தை குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நூறு விதமான நோய்கள் வந்து குணமாகும்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து மாட்டு மூத்திரத்தை குடிங்க அப்படிங்கிறது வந்து ஒரு மார்க்கெட்டிங்காக போய்கிட்டு இருக்கு. அது இந்த கோமியத்தை குடிக்க சொல்லி ஒரு எம்பிபிஎஸ் படித்த டாக்டர் அம்மா, அதாவது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு எம்பிபிஎஸ் படித்த ஒரு டாக்டர் அம்மா, அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த நீங்கள் கோமியத்தை குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நூறு விதமான நோய்கள் நூறு விதமான நோய்கள் வந்து குணமாகும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. சயின்டிஃபிக்காக வந்து நூறு விதமான நோய்கள் வந்து குணமாகும் அப்படிங்கிறத அந்த ஒரு எம்பிபிஎஸ் படித்த டாக்டர் அம்மா வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது கேட்கும்போதும் எப்படி இருக்குன்னா, எதுக்கு இந்த ஹாஸ்பிட்டல் எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல்லாம் அப்புறம் எதுக்கு கட்டணும்? எல்லாருக்குமே ஆளுக்கு ஒரு மாட்டை கொடுத்து நீங்கள் மாட்டு மூத்திரத்தை டெய்லி ஒரு கிளாஸு காலையிலையும் சாயந்தரம் குடிங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்ட்டு போயிடலாம். எதுக்கு மெடிக்கல் ஷாப்பு, எதுக்கு ஹாஸ்பிட்டல்ஸ்?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அவங்க சொந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுங்க, அதாவது இந்தியா நாடு, அந்த பெரிய நாடு வந்து பார்த்தீங்கன்னா மாநிலங்களாக பிரிச்சிருக்காங்க. அவங்களுக்கு வேண்டுங்கிற மாநிலங்களுக்கு நிதியை கொடுக்கவும், அவங்களுக்கு தேவை இந்த மாநிலங்கள் வந்து எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாநிலங்களுக்கு நிதி கொடுக்காமவும், இது வந்து சொந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து துரோகம் பண்ணுற மாதிரியான செயல். அப்போ நீங்கள் சொந்த நாட்டில் இருக்கக்கூடிய உங்கள் மக்களுக்கே நீங்கள் துரோகம் பண்ணுனீங்க அப்படின்னா, அமெரிக்காக்காரன் சட்டவிரோதமாக என் நாட்டுக்குள்ளே குடி வந்தவங்களை நான் அங்கேருந்து வெளியேற்றுறேன்னு சொல்லிட்டு அவன் கையிலையும் கால்லையும் விலங்கு போட்டு அனுப்புகிறான் அப்படின்னா அதை கண்டிக்க முடியாது உங்களால். ஏன்? ஏன்னா நீங்கள் வந்து சொந்த நாட்டில் உங்கள் மக்களுக்கே வந்து நீங்கள் அடிப்படை தேவைகளுக்கான ஒரு நிதியவே வச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஏன்னா பிளாக்மெயில் பண்ணுறீங்க. இதை பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு நான் நிதி கொடுப்பேன், இல்லையா பாய் பாய் அப்படிங்கிறீங்க. அப்போ அமெரிக்காக்காரன் நீ வந்து உன் நாட்டு மக்களுக்கு நீ வந்து நல்லது செய்யாத போது உன் நாட்டு மக்கள் அமெரிக்காவில் வந்து இருக்காங்க அப்படின்னா கையில் விலங்கு போட்டு காலில் விலங்கு போட்டு அனுப்புறதுல என்ன தப்பு இருக்குது, எல்லாம் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அதே விஷயத்தை திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டு இருக்கான். இது வந்து எந்த விதத்துலையும் ஒரு நியாயமான செயலாக வந்து இருக்கவே முடியாது. சைனா பிரதமர், ஜப்பான் பிரதமர், கொரியா பிரதமர் இவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா வெறும் நாலடியில் தான் இருப்பாங்க. அந்த நாலு அடியில் இருந்தாலும் அவங்க மொழியில் அவங்க மொழியில் அவங்க பேசுவாங்க. பேசும்போது ரொம்ப போல்டாகவும் ரொம்ப கம்பீரமாகவும் பேசுவாங்க. ஆனால் மற்ற நாட்டுக்காரங்க கேட்குறாங்க அப்படின்னா அவங்க என்ன பேசுகிறாங்கிறது வந்து புரியாது. ஆனால் அவங்க மொழியில் அவங்க ஒரு கம்பீரமாக ஒரு போல்டாக பேசும்போது அடுத்த நாட்டுக்காரன் அதை பார்க்குறான் அப்படின்னா அவனுக்கே ஒரு பயம் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். அவங்க வந்து டிரான்ஸ்லேட்டர் வச்சுருப்பாங்க. இவங்க பேசக்கூடிய விஷயத்த அவங்க டிரான்ஸ்லேட்டர் மூலியமாக அவங்க டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுவாங்க. அப்படிங்கிறப்ப அவங்க வந்து அவங்க லாங்குவேஜ், அவங்களுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜ் அவங்க ரொம்ப கம்பீரமாக பேசுவாங்க. ஸோ அவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு என்ன சொல்கிறாங்க, என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத வந்து கரெக்டாக வந்து பேசுகிறாங்க. பேச வேண்டியதையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெளிவாக பேசுகிறாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன ஒரு மரியாதை கொடுக்கணுமோ அந்த மரியாதை வந்து குறைவில்லாமல் வந்து கிடைக்குது. ஆனால் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம பிரதமர் போயிட்டு அங்கே போய் பேந்து பேந்து முழிச்சிட்டு என்னன்னு தெரியாமல் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வராரு. ஸோ ஒரு நாட்டு பிரதமருக்கே அந்த நிலைமை அப்படின்னா அந்த நாட்டில் வாழக்கூடிய நம்ம இந்தியன் இந்தியன்ஸுக்கு என்ன மரியாதை இருக்கும் அப்படிங்கிறத வந்து அறிவார்ந்த சமுதாயம் வந்து சிந்திச்சு பார்க்கணும். இது எதுக்காக சொல்கிறேன்னா வெறும் காமெடி கிடையாது, யாரையும் குத்தம் சொல்லணுங்கிறதுக்காக கிடையாது. ஒரு நாட்டில் முதல் குடிமகன் வந்து குடியரசுத் தலைவர், அதுக்கு அடுத்து இருக்கிறது வந்து பிரதமர் தான். ஸோ அந்த பிரதமருக்கு வந்து நல்ல ஒரு மரியாதை கிடச்சிச்சு அப்படின்னா தான் அடுத்து அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் அந்த நாட்டு மக்களுக்கும் வந்து ஒரு மரியாதை இருக்கும். நம்ம நாட்டு பிரதமர் போயிட்டு அந்த ஒரு அமெரிக்காவுக்கு போயிட்டு வராரு, அதுக்கப்புறம் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நம்ம இந்தியர்களை வந்து கையில் விலங்கு போட்டும் காலில் விலங்கு போட்டும் அனுப்புகிறாங்க அப்படின்னா அது வந்து ஏற்றுக்கிற முடியாத ஒரு விஷயம். நீங்கள் வந்து இந்தியாவில் இருந்துட்டு என்னதான் ஒரு எதிர்ப்பை தெரிவிச்சிங்க, அடுத்து கொஞ்ச நாள் வந்து அமெரிக்காவுக்கு வந்து பயணம் போனீங்க. ஸோ பயணம் போனதுக்கு அப்புறம் கொஞ்சம் மாற்றம் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பயணம் போகிறதுக்கு முன்னாடியும் அதே நிலமை தான், பயணம் போயிட்டும் அதே நிலமை தான் அப்படின்னா அந்த பயணத்துக்கான அர்த்தம் வேல்யூங்கிறது வந்து கிடையவே கிடையாது. இதை வந்து யாரையும் துன்புறுத்தணும், யாரையும் கஷ்டப்படுத்தணும், யாரையும் காயப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவை வந்து நான் போடலை. நம்ம சமுதாயம் வந்து சிந்திக்கணும், கொஞ்சமாச்சும் சிந்திக்கணும். ஒரு விஷயங்களை பண்ணுறோம் அப்படின்னா மாற்றி மாற்றி குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்கோம். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட பிரதிநிதிகள் டெல்லியில் இருக்கீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு வேணுங்கிற நிதிகளை வந்து வாங்கி கொடுக்கலாம், தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு வந்து பாடுபடலாம். அதெல்லாம் கிடையாது. இதை வச்சு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதை வச்சு அரசியல் தான் பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும்தான் யோசிக்கிறீங்க. இதனால பாதிக்கப்படுறது யாரு? மக்கள் மட்டும்தான் பாதிக்கப்படுறாங்க. இந்த நிலைமை என்னைக்கு மாறும்னு தெரியல. நல்லதையே சிந்திப்போம், நல்லதையே செய்வோம், நல்லதே நடக்கட்டும். ஜெய்ஹிந்த்.